இந்த மாதிரி சம்பவம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், இவர் பண்ணுனது தப்போ சரியோ எனக்கு தெரியல. இந்த பொண்ணு பண்ணுனது மாபெரும் தவறு அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கவர் ஸ்டோரி அந்த சேனல்லையே இன்னொரு வீடியோ ஃபஸ்ட்டே போட்டிருந்தாங்க. பொண்ணுங்க வந்து நம்மளை, அதாவது ஆண்களை, பெண்களை வந்து ஆண்கள் தவறாக பார்க்குறாங்க, தவறாக டச் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பஸ்லேயோ எங்கேயோ சம்திங் பிளேஸ்லேருந்து இதே சேனலில் வீடியோ போட்டிருந்தப்போ நானே இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் சரி இது என்னென்னு பற்றி பேசுறது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தட்டி கழிச்சிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுவே தவறுன்னு நினைக்கிறேன் நான். தவறாக டச் பண்ணுறாங்க அப்படின்னா தெரியாமல் இருந்திருக்கலாம், தெரிஞ்சே பண்ணுனாங்க அப்படின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பர்சனும் நம்மளும் மட்டுமே இதை டீல் பண்ணணுமே தவிர இது வேற யார்கிட்டையும் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா போகிறது வேற. இதெல்லாமே வந்து அவங்களுக்கு அவங்களே டீல் பண்ணிக்கணும், இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து நம்ம விலகி போகணுமே தவிர இது ஒருத்தவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையில் சீர்குலைக்கும் விதமாக இது அது என்ன சொல்கிறது, அவங்கன்னு அது என்ன வயசாக இருந்தாலும் சரி, நான்லாம் ஐயோ அதெல்லாம் நிஜமா இப்போ பேசக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டுமே, இன்னும் கொஞ்சம், அதனால தான் இவ்வளோ நாள் ஏதாவது பற்றி பேசணும். நம்மளுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்தவங்களை இப்போ லவ் பண்ணுறது, லவ் மேரேஜு, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஓகே தான், இல்லைன்னு சொல்ல. எதுவாக இருந்தாலும் நீ பிடிக்கிற அப்படின்னா சாக வரைக்கும் அவங்க தான் உனக்கு அப்படின்னு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போது பெண்களும் சரியில்லை ஆண்களும் சரியில்லைன்னு சொல்கிறதா, இல்லை எல்லாமே ஏன் இப்படி நடக்குது, எதனால், காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, ஏன் தேவையில்லாமல், அது தவறு தானே, ஏன் இப்படி நடக்குதுன்னு நிஜமாக எனக்கு புரியல. அங்கே நடந்தது அந்த பொண்ணு வந்து ரொம்ப பெரும் தப்புன்னு நினைக்கிறேன் நான். அவர் ரொம்ப எந்நேரம் என்ன சொல்கிறது, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து விலகி போயிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அவங்க வரப்போகிறதில்ல. அப்படி வந்திருந்தாங்க அப்படின்னா பரவாயில்ல. எனக்கு எப்படி சொல்கிறது என்ன ஏதுன்னு தெரில நிஜமாக. இதனால் ஒரு உயிரே போகிற அளவுக்கு அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, வேதனை அடைகிறேன். 42 வயசாமா அவருக்கு, வயசான அப்பா அம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உடன்பிறப்புகள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 8000 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்களாமா. இந்த வீடியோ அவர் பேசும்போது 36 லட்சமாக ஏதோ போய் 25,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய தவறு. அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவர் கெட்டவராக இருந்து அந்த மாதிரியே பண்ணுறவராக இருந்தால் கிறங்கு தொலைஞ்சு போச்சாலும் விட்டுறலாம். ஏதோ இன்னும் கொஞ்ச நாள் பாதி பிள்ளைங்க தப்பிப்பாங்களா, பொம்பளைங்க தப்பிப்பாங்களா, அந்த மாதிரி நினச்சிக்கலாம். அவர் நல்லவரா உத்தமராக இருந்து இந்த உயிர் போயிருந்ததுன்னா எவ்வளோ கஷ்டம், தாங்கிக்க முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தேன், அதை அழுதுகிட்டே இருக்கங்காட்டி அதை விட்டுட்டு அடுத்தது இந்த வீடியோ எடுக்கிறேன். நிஜமா ஏன் தேவையில்லாமல் உனக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீ தான் விலகணும். சரி, அவன் மறுபடியும் அப்படியே பண்ணுறான் அப்படின்னா அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஹெல்ப் கேட்கலாம். யாருமே இல்லையா அந்த இடத்துல? அவங்க அவர் சொல்கிறது அவங்க சிரிச்சுக்கிட்டே தான் வீடியோ எடுக்கிறாங்க, எடிட்டட் வீடியோ அப்படின்னுலாம் சொல்லியிருந்தார். நிஜமாக அவர் வேணும்னு பண்ணுனாரா இல்லையான்னு தெரியலப்பா, சரிங்களா? அவர் அப்படி பண்ணியிருந்தால் அது மிக பெரும் தவறு, மாபெரும் தவறு. அது அவருக்கும் அவங்களுக்கும் மட்டுமே பேசி தீர்த்திருந்துருக்கணுமே தவிர இது வெளியவே போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டேஷன் போகலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கே அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும். எனக்கு அதை பார்த்தாப்புல இருந்து நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோ போடணும், இதை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி இப்போவே நான் கரெக்டாக பேசுகிறேன்னா தப்பாக பேசுகிறேன்னான்னு எனக்கு நிஜமாக தெரியல. ஆனால் அந்த பொண்ணு பண்ணுறது மாபெரும் தவறு அப்படிங்கிறேன். அந்த சூழ்நிலையில் நான் இருந்திருந்தேன் அப்படின்னா அவங்க இறங்க வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்து அவங்கக்கிட்ட அதை பற்றி பேசணும். டேய் என்ன வேணாலும் பேசிக்கலாம், ஒருமையில் என்ன வேணாலும் பேசிக்கலாம், அவங்க வம்சத்தையே இழுக்கலாம், சரிங்களா? ஆனால் அவர் அப்படி பண்ணாதவராக இருந்திருந்தா, தெரியாமல் நடந்திருந்தா எவ்வளோ கஷ்டம் இல்லை. இல்லை அவர் நல்லவராக இருந்திருந்தா அந்த அன்னைக்கு நைட்டே டல்லாக இருந்தாங்க, பேசினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு 24 மணி நேரம் அவருக்கு எவ்வளோ ஒரு வேதனையாகவும் வருத்தமாக, அது அப்படி தப்பானவராகவே இருந்திருந்தாலும் அவர் எவ்வளோ கஷ்டத்துக்குள்ளாயிருப்பார். ஐயோ தப்புப்பா, தப்பு அவங்க கிட்ட மட்டும் சொல்லுங்க. சத்தியமா என் பழக்கம் அப்படிதான்ப்பா, நிஜமா. தப்புன்னா அது அவங்க கிட்ட மட்டும்தான். தெரியாம நான் என்ன வேணாலும் பேசலாமே தவிர தவறு என்றால் அவர்களிடம் மட்டும்தான். கரெக்டு. அதாவது அவங்களோட தப்பு வந்து அவங்கக்கிட்டையும் அவங்களோட நல்லது மற்றவங்ககிட்டையும் பேசலாம்னு நான் நினைக்கிறேன். நிஜமா நான் அப்படிப்பட்டவதான். ஏன்னா அதை நினச்சி நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் நிஜமாலுமே. இந்த மாடு தப்பு பண்ணுது அப்படின்னு உங்ககிட்ட சொல்லலாம், ஆனால் நிஜமா நான் அப்படி தான் நடந்துக்கிறேன். I am a great great woman in the world சொல்லலாம், இல்லை my world சொல்லலாம். நிஜமா ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்க, இப்போ ஏ தப்பு பண்ணுதுன்னா ஏக்கும் பிக்கும் மட்டும்தான் தெரியணும். அது ஏக்கு மட்டும்தான் நம்ம பண்ணுனது தப்புன்னு பி கண்டுபிடிச்சிருச்சு அப்படிங்கிறது தெரியணுமே தவிர அது சிக்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அப்படிப்பட்டவ தான். இவருக்கு எல்லாமே சொல்லிடுவேன். ஆனால் அந்த இடத்துல அது அவங்க அந்த மாதிரி பேசியிருந்திருக்கக்கூடாது. அவர் இறப்புக்கு வந்து நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லவராக இருந்தால் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்துருவார்ல, நல்லவராக இருந்திருந்தா. நிஜமா கெட்டவங்களா இருந்திருந்தாலும் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நல்லவங்களா இருந்து இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா எவ்வளோ கஷ்டம் இல்லை. அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இனி அவங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் எப்படி இருக்கும். இவர் போகிறவர் போயிட்டாரு. ஊர் என்ன வேணாலும் பேசுவோம், எப்படி வேணாலும் இருக்கும். நான் இதை பற்றி நல்லா சந்தோஷமாக நம்ம கல்ச்சர் பற்றி பேசணும்னு ஆசை எனக்கு. ஒரு நிஜமா எனக்கு ஏன்டா எய்ட்ஸ்க்கு எவன்டா மருந்து கண்டுபிடிச்சுன்னு தோன்றது உண்டு நிஜமா. ஏன் கண்டுபிடிக்காம இருந்திருந்தா எல்லாம் கம்முன்னு வீட்டோட அடங்கியிருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி. அவன் என்ன இவன் கொன்னா, இவனை அவன் கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வருத்தத்துலேயும் இப்படி ஒரு சந்தோஷம் கேட்குதா அப்படின்னா இல்லைங்க, அது தப்பு தானே. அந்த பொண்ணு வந்து அவர்கிட்டே நிஜமாலுமே அந்த பஸ்ஸில் கூச்சல் போட்டு சத்தம் போட்டிருந்தாலும் அதை யாராவது வீடியோ எடுத்து அவங்க பப்ளிசிட்டிக்கு ஏதாவது பண்ணுவாங்களே தவிர, அவங்களும் அவங்களும் பேசியிருந்தா மட்டும்தான் அது நல்லதுன்னு என்னைய பொறுத்த வரைக்கும் தோணுது நிஜமா. இல்லை, எனக்கு பல சமயங்களில் தோன்றது உண்டு. அந்த மாதிரி ஒரு நோய் இருந்துச்சு அப்படின்னா தான் எல்லாமே கம்முன்னு இருப்பாங்கன்னு தோணுது. ஏன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அவளுக்காக இவன் கொன்னா, இவனுக்காக அங்கே போனா, ஐயோ அதெல்லாம் இதெல்லாம் நல்லா நல்லா பேசணும். எனக்கு அந்தளவுக்கு பேச தெரிஞ்சுதா, பேசுறது புரிஞ்சுதா, நான் சொல்ல வர்றது புரியுதா, என்ன ஏதுன்னு தெரியல. பார்ப்போம் இன்னொரு நாளைக்கு நல்லபடியாக. இது நிஜமாலுமே என் மனசு வலிக்குது எனக்கு. அங்கே பேசணும்னு நினச்சாப்புல இருந்தே கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே வந்து ஒரு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சீத்து பூத்துன்ட்டு ஆஃப் பண்ணிட்டேன். தப்புப்பா. இப்போ அந்த உசுர் போனால் திரும்பி வருமா? ஆ, உயிர் மட்டும்தான் விலை மதிக்க முடியாதது. அது நம்மனால ஒரு உசுறு போகுதுன்னா எவ்வளோ கஷ்டம் நிஜமா. அந்த கோழியெல்லாம் பிடிச்சி கொல்றதுக்கே எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா? என்னமோ சாப்பிட்டு பழகியாச்சு. நான் சாப்பிட்றேன்னா இல்லையோ, இப்போ நல்லா சாப்பிட்டு பழகிட்டேன். அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுல சின்ன வயசுலேருந்து பழக்கிட்டாங்க பஸ்ஸு, அதனால அப்படியே சாப்பிட்டு பழகிட்டேன். இப்போ நீ என்ன பண்ணுறது? அப்படி பார்த்தா மானு அப்படியே இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு இதில் சொன்னாங்க, அப்போ புளியெல்லாம் என்ன பண்ணும், சிங்கமெல்லாம் என்ன பண்ணும், அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் இப்போ எங்கேருந்து எங்கே போனான்னு நிஜமாக எனக்கு தெரியல. அந்த கோழியெல்லாம் கொல்றதுக்கே எனக்கு அவ்வளோ சங்கடமாக தான் இருக்கும். மேக்ஸிமம் ஆடு வளர்த்தாம இருக்கிற காரணமே அதுவாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
அதனால் அந்த பொண்ணு பண்ணுனது தவறு. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்தை, யார் பண்ணுனது தவறு, யார் மீது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக இப்போல்லாம் துணியாடா போட்டு வராங்க அவங்கெல்லாம். யாராவது கேட்குறாங்களா ஒன்றா? ஏன் ஒரு பொண்ணுக்கு பொண்ணு சேலை கட்டினா பத்தாதா? ஒரு ஆணுக்கு ஆண் மேக்கப் பண்ணால் பத்தாதா? ஏன் மாற்றி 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 மாற்றி? இங்கே என்னமோ சல சலங்கிற பாம்பு போகிற மரத்தடியில் தான் உட்காந்துருக்கேன். இதையெல்லாமே பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் நான். நம்ம எப்படி இருந்தவங்க எப்படி, ஏன் ரொம்ப கஷ்டம், தேவையில்லாத வேலை தானே. அவங்க அவங்க அவங்கவுங்க நிஜமா இவங்க அப்பா அம்மாலாம் பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? அந்த அவ்வளோ கொடுத்து காசு இது பண்ண இவ்வளோ, ஏன் ஒரு பொண்ணை கூப்பிட்டு கட்டுங்களேன். உங்களுக்கு நிஜமா சாரியை கட்ட தெரியாதா? கட்டுற சீலுன்னா அது எனக்கு தெரியல, எனக்கு புரியல, ஏன் இப்படி தேவையில்லாமன்னு சொல்லிட்டு. எதாக இருந்தாலும் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், எந்த தப்பும் செய்யக்கூடாது. தப்பு பண்ணால் தப்புலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தப்பு பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. முடியலையா அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களிடம், தப்பு தப்பாக தான் வருது, நம்பிக்கைக்குரியவர்களிடம் சென்று முறையிடுங்கள், உங்களை காப்பாற்றுவார்கள். அப்படி யார் மேலே நம்பிக்கை இல்லையா, இறைவனிடம் சொல்லுங்கப்பா. உங்களுக்கு பிடிச்ச சாமி எதுவோ அந்த சாமிகிட்ட சொல்லுங்க, அந்த சாமி உங்களை காப்பாற்றும். சரியா? எந்த தப்பும் யாரும் செய்யக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, அடுத்தவங்க மனசு புண்படுத்தாதீங்க. கல்யாணம்னு ஒன்று பண்ணணும்னா ஒருவனுக்கு ஒருத்தி மட்டும்தான், ஓகேவா? நீ என்னென்ன பேசுகிறேன், என்னென்ன கட் பண்ண போகிறேன், என்ன ஏதுன்னு தெரியல. அதனால் அறகுறை ஆடைகளே தவறுங்கிறேன். ஆணுக்கு பெண் என்ன சீலை கட்டுறது? நிஜமா இந்த புருஷனுங்களுக்கெல்லாம் தெரியுதா? இல்லை அவனுங்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குதா? பார்க்கறதே தப்புன்னா, அதாவது நம்மளை ஒருத்தவங்க தப்பாக பார்க்கறதே தப்புன்னா, அவன் அதை வீடியோ எடுத்து போட்டு அவன் பிரபலமாகறான். எவனா இருந்தாலும் ஒருத்தர் இல்லாமல் ரெண்டு பேரெல்லாம் சொல்ல, எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். யாராக இருந்தாலும் தவறு தவறு தான். ஒரு பொண்ணுக்கு பொண்ணு தான் சீலை கட்டணும். எப்படி இப்படி டாக்டர், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆண் டாக்டர் இருக்கிறதே தவறுன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் ஏகப்பட்டது கடந்து வந்தாச்சு, இனி அதை எதுவும் பண்ண முடியாது. ஒரு சிலர்னால பல ஆண் வர்க்கமாகட்டும் பெண் வர்க்கமாகட்டும் எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க தான். எந்த அதாவது ஆணாக இருந்தால் ஆண் தப்பு செஞ்ச ஆண் வர்க்கத்துக்கும், பெண் தப்பு செஞ்ச அந்த அபிராமின்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எவ்வளோ பெரிய இது. அப்புறம் ஒரு சிலர் அந்த மாதிரி ஒரு சில பேர் சொன்னாவே அவங்களோட இதுவே பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இருக்குதுன்னா, ரொம்ப கஷ்டம். ஒழுக்கமாக இருங்கப்பா, ஒருவனுக்கு ஒருத்தி தான், சரியா? நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருங்க, சரியா? ஒன்றுமே இல்லை வாழ்க்கையில், ஒன்றுமே இல்லை சாமி, வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. என்ன இருக்குது வாழ்க்கையில்? ஒன்றுமே இல்லை. அடுத்தவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, ஹாப்பியாக இருங்க. அப்புறம் என்ன? அப்புறம் எனக்கு ஒன்றும் தெரில, சரிங்களா? அந்த பொண்ணு பண்ணுனது தப்புன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா, ஒரு பொண்ணு பார்க்குறீங்கன்னா பொண்ணாக அந்த இடத்துல ஒரு ஆண் இருந்திருந்தா என்னன்னு, அந்த வீடியோ எடுத்து போட்ட பொண்ணு இடத்துல நீங்கள் இருந்து ஏதோ சம்திங், சரியா? அந்த இடத்துல நீங்கள் என்ன, அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அந்த அம்மா வேறு வருதே செல்லக்குட்டி. அதனால் அந்த பொண்ணு பண்ணுனது ரொம்ப பெரிய தப்பு, நிஜமாலுமே தப்பு. அவங்க அப்படி பண்ணியிருந்திருக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் பிளர் பண்ணிட்டு, பிளர்ரே பண்ணாமல் போட்டிருக்கு ஏன்? அவங்க அப்படி பண்ணுனது நிஜமாலுமே அவ்வளோ. கை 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 கையடி கரும்புன்னு நினச்சியோ முட்கோஸ். சாப்பிட வரைக்கும் சாப்பிட்டாங்க, சாப்பிட்டு இங்கே வராங்க. எந்த விதத்துலையும் யாரும் தவறு செய்யாதீங்க. தப்பு செஞ்சீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் மனசாட்சியே கொல்லும் பாசு. அதனால் ஆணாக இருந்தால் பொண்ணாக இருந்தால் எல்லாருமே தப்புன்னா தப்பு தாங்க. பர்வீன் சுல்தானா அந்த அம்மா சொல்லுவாங்க, மேலே ஒரு கேமரா ஓடிட்டுருக்கு, ஆன் பண்ணி எந்நேரம் வச்சிட்ருக்காங்க, அந்த கேமராவில் என்ன சொல்கிறது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொன்னாங்க. அவங்கள பற்றி எனக்கு ஷார்ட்ஸில் போட்டால் அவங்களோட வாய்ஸ் ரெக்கார்டில் என்னோட இது போடணும்னு ஆசை. அது நான் பேசினா எனக்கு பேச தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி பேசணும். தப்பு பண்ணக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அம்மா எல்லோரும் நல்லா வேலை செய்யுங்க, ஹாப்பியாக இருங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. அது கஞ்சியோ கூழோ நிம்மதியாக சந்தோஷமாக குடித்தா போதும். ஆய் கைமா கைமா கடிச்சிடாதடி. யாராக இருந்தாலும் நல்லதை மட்டும் மற்றவங்ககிட்டையும் கெட்டதை அவங்கக்கிட்ட மட்டும் சொல்லணும். அம்மா பயந்துட்டேன் நான், அவங்கக்கிட்ட மட்டும் சொல்லணும். நான் அப்படிதாங்க. தப்பு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் அந்த தப்பு தெரியுமே தவிர, அது இவருக்கு சொல்லுவேன் நான். ஆனால் வந்து மற்றவங்களுக்கு தெரியாது. இவருக்கு தெரியும், மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தான் நடந்திருக்கணும். அந்த இடத்துல நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கணும். இது எதுக்கு வீடியோவாக எடுத்து போடுறாங்கன்னு தெரியல. ஏவுக்கும் பிக்கும் தெரியறது அது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கிறது ஓகே, சிக்கு தெரியறதே தப்புன்னு நினைக்கிறேன் நான். அது இது ஊர் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக அவன் இப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னு அது கிரகத்தை அது பிளர்ரும் பண்ணாமல் ஒரு கிரகம் பண்ணாமல் ஸ்லோ மோஷனு எடிட்டு பாட்டு இதெல்லாம் போட்டு போட்டு வச்சுருக்காமா அந்த புள்ள. எப்படின்னு தெரில. அது தப்பு.
தப்புனா ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நம்ம தான் அக்டால போகணுமே தவிர ஒரு எதாக இருந்தாலும் நம்ம தான் சேஃபாக இருக்கணும். சேஃபாக இப்போல்லாம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸே ரொம்ப மோசமாக இருக்குது. பயங்கர கேவலமாக நடக்கிறது எதுவுமே சரியில்லை. இது எங்கே போய் முடியும்னு தெரில. நான் தான் சொல்கிறேன் பாருங்க, எய்ட்ஸ் ஏன்டா போச்சு, ஏன்டா இது தப்பான வீடியோலாம் இல்லை. தப்பாக நடந்துக்கிட்டால் அந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குது, தப்பாக நடக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது, ஒரு நட்பாசை. யார் தப்பாக நடக்க மாட்டாங்களா, அப்படி நடந்துக்கிட்டால் உயிர் போயிடும் அப்படிங்கிற பயம் இருக்கும்ல, அதுக்காக சொல்கிறேன் நான். சரி பார்ப்போம், இந்த வீடியோவில் எத்தனை எடிட் பண்ண போகிறேன் என்ன ஏதுன்னு தெரியல. இப்போ 1/4 மணி நேரத்துக்கு மேலாச்சு. அந்த உயிர் போனது வராது. நிஜமாக என்னை பொறுத்த வரைக்கும் விலை மதிப்பற்றது, வாங்க முடியாது. என்ன போனாலும் வாங்கிக்கலாம், உயிரை வாங்குவீங்களா? வாங்க முடியுமா? தப்புங்க, தப்பு. எந்த வேலை யார் செய்யணுமோ அந்த வேலையை அவங்க மட்டும்தான் செய்யணும். எல்லா விதத்துலேயுமே. மனோகரமாக ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஏதோ சம்திங் அந்த மாதிரி தான் ஏதோ, எனக்கு தெரியல, அதெல்லாம் ஞாபகம் வரல. அது ஏதோ சும்மா கொஞ்சமாக தெரியுதே தவிர மற்றபடிக்கு எனக்கு தெரியல. அந்த அண்ணா வந்து நல்லவராக இருந்தால் அவர் என்ன, அவருக்கு ஆழ்ந்த இரங்கல். ஜீர்ணிச்சிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நல்ல உயிராக இருந்து போயிருந்தா எவ்வளோ கஷ்டம் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் அந்த உசுறு. அதுதான் எனக்கு வருத்தமே. அது வேற என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம், மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. வேற என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து பிளர் பண்ணாமல் அப்படியே வீடியோ போட்டு அவங்க வியூஸ்க்காக, அவங்க பிரபலத்துக்காக, இது தப்பு தானே. எவ்வளோ பெரிய தவறு அது, எவ்வளோ கஷ்டம். வீடியோ 10:30 மணிக்கு எடுத்திருக்காங்களாம், நைட்டு 5:30 மணிக்கு அதை போஸ்ட் பண்ணியிருந்திருக்காங்களாம். அவர் நல்லவராக இருந்தா என்னால் ஏற்றுக்கவே முடியல, நிஜமாக என்னால் ஏற்றுக்க முடியல. பாய்.